ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, மன அழுத்தம், போர் அடிக்கிறது, சோகம், அப்புறம் வந்து ஆங்ஸைட்டி, ஃப்யூச்சரை நினச்சி பயப்படுறது, எந்நேரம் ஒரு பயத்திலேயே இருக்கிறது, ஒரு ரொம்ப பாஸ்ட்டை நினச்சி கவலைப்படுறது, அப்புறம் ரொம்ப சோகமாக இருக்கிறது, ரொம்ப மன அழுத்தமாக இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஃபிசியோதெரப்பி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்குன்னு எக்ஸசைசஸ் இருக்குது, நிறைய ரிலாக்ஸேஷன் டெக்னிக்ஸ் இருக்குது, ப்ரீத்திங் எக்ஸசைஸ் இருக்குது, ஒவ்வொரு பார்ட்டையும் நினச்சி ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்குண்டான எக்ஸசைஸை நான் சொல்லியும் தரேன். அப்புறம் இந்த ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டிலேருந்து நம்ம வெளியேறணும். அந்த மன அழுத்தம்தான் அனைத்து நோய்களுக்கும் ஆல்மோஸ்ட் 95% எல்லா நோய்க்குமே காரணமாக இருக்குது. Particularly life style disease. Life style டிசீஸ்னால் வாழ்க்கை முறையினால் வர்ற நோய். லைஃப் ஸ்டைல் டிசீஸ் என்னென்னு தெரியுமா உங்களுக்கு? அப்போ தான் தெரிஞ்சுக்குவீங்க, ஓ இது எல்லாமே வாழ்க்கை முறையா அப்படின்ட்டு. Sugar, diabetes life style disease, pressure, hypertension life style disease, அப்புறம் கழுத்து வலி லைஃப் ஸ்டைல் டிசீஸ், இடுப்பு வலி லைஃப் ஸ்டைல் டிசீஸ், முழங்கால் வலி, குதிங்கால் வலி, இதை தவிர பக்கவாதம், ஒரு ஹார்ட் அட்டாக், அப்புறம் கிட்னி ஃபெயிலியர், அப்புறம் லிவர் டேமேஜ், இது எல்லாமே மோஸ்ட்லி லைஃப் ஸ்டைல் டிசீஸாக இருக்குது. லைஃப் ஸ்டைல்னால வருது. இதெல்லாம் வந்து நம்ம வாழ்கிற முறையில் தான் வருது. வாழ்கிற முறையை எப்படி பிரிக்கலான்னா, மனநிலை, உணவு, எக்ஸசைஸ் இப்படி பிரிக்கலாம். மனநிலை தான் வாழ்க்கை முறை லைஃப் ஸ்டைல் டிசீஸ்க்கு 70% காரணமாக இருக்குது. உணவு, எக்ஸசைஸ் 15-15% காரணமாக இருக்குது. மனநிலையில் என்ன காரணமாக இருக்குன்னா, ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, மன அழுத்தம், சோகம், போர் அடிக்கிற லைஃபு, அப்புறம் வந்து ஆங்ஸைட்டி, பயம், ஃப்யூச்சரை நினைச்சி பயப்படுறது, ஆங்க்ரி, கோபம், அதை தவிர வந்து போட்டி, பொறாமை, காம்படிஷன் அண்ட் பொறாமை, ஜெலஸ் அண்ட் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், அவங்க பெருசு நம்ம சிறுசு, கம்பேர் பண்ணிக்கிறது, வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்க மேலே கான்சன்ட்ரேட் பண்ணுறது, அப்புறம் வந்து இல்லூசன், ஹாலூசினேஷன், இல்லூசன் ஏதோ இல்லாததை இருக்கிறதா நினச்சிக்கிறது, அப்புறம் வந்து இன்சோம்னியா, தூக்கமின்மை, இதெல்லாம் ரொம்ப காரணமாக இருக்குது. ஸோ அதை எக்ஸசைஸில் சரி பண்ண முடியுமானா எக்ஸசைஸில் ரொம்ப நல்லா சரி பண்ண முடியும். ப்ரீத்திங் எக்ஸசைஸே ஒரு ரிலாக்ஸேஷன் தான், ஃபேஷியல் எக்ஸசைஸே ஒரு ரிலாக்ஸேஷன் தான்.
அப்புறம் நிறையா இருக்குது, தாய்ச்சி இருக்குது, யோகா இருக்குது, அப்புறம் ரிலாக்ஸேஷனுக்குன்னே ஒரு எக்ஸசைஸ் இருக்குது, அதான் செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ இதெல்லாம் இருக்கிறவங்க டெஃபினட்டாக என்னை காண்டாக்ட் பண்ணலாம். நான் இதுக்குன்னு ஒரு 15 டேஸ் செஷன் எடுத்து அது கண்டிப்பாக க்யூர் பண்ண போகிறேன். அது எப்படின்னு சொல்கிறேன். இதை நான் யோகாவாகவும் நான் சொல்லித்தர போகிறேன். யோகா எப்படி நான் யோகா சொன்னால் ரொம்ப நல்லா இருக்கும்னா, நான் பேஷண்ட்ஸ் பார்த்து பார்த்து பழக்கப்பட்டவன். 28 இயர்ஸாக 30 நாடெல்லாம் ட்ராவல் பண்ணியிருக்கேன். அப்போ டிசீஸ் என்னென்னு எனக்கு நல்ல நாலேஜ் இருக்கும். இப்போ நார்மலாக யோகாவில் எது எதெல்லாம் வராமல் தடுக்கிறதுன்னு நல்ல நாலேஜ் இருக்கும். அதாவது உடம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கிற நாலேஜ் இருக்கும். எனக்கு என்னென்னலாம் வந்துருச்சு, யார் யாருக்கு என்னென்னலாம் வருது, எந்தெந்த வயசில் வருது, அதை ஏன் வர வச்சுட்டாங்க, இது இருக்குமா? அப்போ நான் ஒரு யோகாவை டிசைன் பண்ணேன்னா அதில் வந்து கண்டிப்பாக அனாட்டமி ஃபிசியாலஜிலேருந்து clinical orthopaedics, clinical cardio respiratory, clinical neurology, இந்த நியூரோ ஆர்த்தோ, இதெல்லாம் இந்த நாலேஜ் எல்லாம் உள்ளே இன்வால்வ் ஆகிருக்கும். அப்புறம் ஃபிசியோதெரப்பியோட நாலேஜ் அதிகமாக இருக்கும். எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து தானே அதெல்லாம் க்யூர் பண்ணுறேன். அந்த எக்ஸசைஸை இதில் டிசைன் பண்ணிடுவேன். புரியுதுங்களா? எல்லா நோய்க்கும் நான் ஒரு யோகா செட் பண்ணியிருக்கேன். தலையிலேருந்து பாதம் வரைக்கும் கண்டிப்பாக 100 நோயை சரி பண்ணும், 100 நோயை வராமல் தடுக்கும். 100ங்கிறது ஒரு காமனாக வர்றது. சில நோயோட பேர் சொல்லட்டுமா? அந்த யோகாவில் கழுத்து வலி போயிடும், இடுப்பு வலி போயிடும், முழங்கால் வலி போயிடும், குதிங்கால் வலி போயிடும், வேரிகோஸ் வெயின் ரிவர்ஸ் ஆகிடும், வெயிட் குறையும், தொப்பை குறையும், ட்ரைகிளிசரைட்ஸ் குறையும், கெட்ட கொலஸ்ட்ரால் அதான் VLDL குறையும், அப்புறம் வந்து லிவர் ஹெல்த் நல்லாயிருக்கும், கட் ஹெல்த் நல்லாயிருக்கும், பெல்விக் ஃப்ளோர் ஸ்ட்ரென்தனிங் கூட இருக்குது. அதில் பெல்விக் ஃப்ளோர் ஸ்ட்ரென்தன் பண்ணி இந்த யூரின் ட்ரிபிள் ஆகிறது, வரதே தெரியாமல் போகுது, மெனோபாஸ்க்கு அப்புறம் கஷ்டமாக இருக்கிறது, இது நல்லாவும், இர்ரெகுலர் பீரியட்ஸ் நல்லாவும், PCOD, PCOS, அப்புறம் ஒரு ஃபீமேல் ஹார்மோனல் இம்பேலன்ஸு, ஸ்ட்ரெஸ் குறையும், டிப்ரெஷன் குறையும், ஆங்ஸைட்டி குறையும், அப்புறம் வந்து ஒரு தெம்பு கிடைக்கும், நம்மளுக்கு உடம்புக்குள்ளே வந்து ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் உருவாகும், ஸ்கின்னு நல்லாயிருக்கும், ஸ்கின் டோன், ஸ்கின் பளபளன்னு இருக்கும், ஆக்டிவாக இருப்பாங்க, இன்சோம்னியா தூக்கமின்மை, தூக்கம் நல்லா வரும். இது மாதிரி இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாங்க. ஒரு ஏன் அது வந்து அதெல்லாம் சரி பண்ணி சரி பண்ணி அந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணதை இப்போ வந்து என்ன அட்டாச் பண்ணி அதை ஈஸி ஆக்கிட்டே எனக்கும் 28 வருஷமாக 1999லேருந்து ஆரம்பித்தப்போ அப்போ வந்து சக்ஸஸ் ரேஷியோ 50%ஆக இருந்தது. 10ல் 5 பேர்த்துக்கு தான் சரியாச்சு. 5 பேர் வந்து வலிக்குதுங்க, இன்னும் பிரச்சனை இருக்குங்கன்னு குறை சொல்லுவாங்க. அப்போ நான் ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பேன் அந்த காலத்தில். என்ன இது, இதுக்கு என்ன பண்ணலாம், இதுக்கு என்ன, எனக்கு கொஞ்சம் எப்போவுமே ரொம்ப அக்கறை இருக்கும் பேஷண்ட்ஸ் மேலே. இதுக்கு என்ன பண்ணலாம், அதுக்கு என்ன பண்ணலாம், யோசித்து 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 மாற்றுவேன், அப்புறம் மாற்றுவேன், அப்புறம் மாற்றுவேன். அப்புறம் வர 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 அப்புறம் தான் நான் 30 நாடெல்லாம் சுற்றி ட்ராவலர் ஃபிசியோதெரபிஸ்டாக மாறி பல நாட்டுக்காரங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து இப்படியே எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமே ஆகிட்டே இருந்து 2015லேருந்து இப்போ 2025 வரைக்கும் என்னோடய சக்ஸஸ் ரேஷியோ வந்து 95%. 100 பேர் வந்தால் 95 பேர் பர்ஃபெக்ட்லி ஆல் ரைட்டு. மிச்சம் 5 பேர்த்துக்கு கொஞ்சம் டிலே ஆகுது. அந்த பொறுப்பை நானே எடுத்துகிட்டு கொஞ்சம் நாட்கள் சேர்த்து கொடுத்துட்றேன். ஸோ என்னென்னா அதைத்தான் வச்சுருக்கேன். ஸோ யோகா ரிலாக்ஸேஷன் டெக்னிக் இப்போ நான் இந்த 15 நாள் சொல்லித்தர்ற யோகா 100 விதமான நோய்களை நான் இப்போ லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு தடவை சொல்கிறேன் தமிழில். கழுத்து வலி, இடுப்பு வலி, முழங்கால் வலி, காலில் இந்த பச்சை நரம்பு இருக்கிறது, அப்புறம் வந்து ஜவ்வு வீங்கிறது, ஜவ்வு விலகிறது, நரம்பு அழுத்திட்டு இருக்கிறது, ஏன் இந்த கையை தூக்குனா வலி, ஃப்ரோசன் ஷோல்டர், கையை பின்னாடி கொண்டு போனால் பின்னாடி கொண்டு போய் பிடிச்சா வலி, நைட்டு இந்த பக்கம் திரும்பி படுத்தா வலி, அப்புறம் ஃபேஸில் ஸ்கின்னு நல்லா இருக்கிறது, சுகர் பேஷண்ட்ஸ் அது ரிவர்சல் ஆகிறது, அப்புறம் வந்து இது பிபி பேஷண்ட்ஸ்க்கு, அப்புறம் வந்து பிராங்கியல் ஆஸ்துமா இருக்கிறவங்களுக்கு, இது மாதிரி நிறைய பேஷண்ட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்குது, ரொம்ப ப்ரூவனாக இருக்குது. அந்த மாதிரி எங்களுக்கு சப்ஜெக்ட்லேயே வருது. அப்போ நான் யோகா சொல்லி கொடுத்தா எப்படி இருக்கும்? அதனால் ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த இதில் வந்து நீங்கள் சேர்ந்து அதுலேருந்து பிரயோஜனப்படலாம். இப்போ நான் ஸ்ட்ரெஸ் ரிலீவ் ஆகிறதுக்கு ஒரு சின்ன டெக்னிக், அதனோட முழுசாக சொல்ல மணிக்கணக்கில் ஆகும், ஆரம்பம் முடிவு அந்த மாதிரி சொல்கிறேன். அந்த டெக்னிக்கு பேரும் அப்புறமேல் நான் சொல்கிறேன். இப்படி படுத்துக்கிட்டு, இந்த மாதிரி படுத்துக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இப்படி கை ரெண்டும் இப்படி வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஃபுட்லேருந்து ஆரம்பிக்கலாம். ஃபுட்லேருந்து ஆரம்பிக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, உங்களோட திங்க் ஆஃப் your dose, டோஸ்னா கால் விரல், அண்ட் ரிலாக்ஸ். புரியுதுங்களா? உங்கள் கால் விரலை நினச்சி அது ரிலாக்ஸ். ரிலாக்ஸ்னால் சவாசனா மாதிரி அப்படியே படுத்திருக்கிறது, ஒன்றுமே இல்லாமல். திங்க் ஆஃப் your dose, கால் விரல், and relax. Think of your foot, பாதம், and relax. Think of your குதிங்கால், ankle, and relax.
ஆங்கிள்னா காலில் இருக்கிற ஜாயிண்ட், அந்த பாதத்தில். இதையெல்லாம் நினச்சி அது ரிலாக்ஸ், ரிலாக்ஸ்னால் டோட்டலாக ரிலாக்ஸ் பண்ணுறது. இப்படியே கீழே இருந்து மேலே வரைக்கும் வரும். கடைசியாக வந்து என்ன வரும்? Think of your upper head, சரிங்களா? மேல் தலை அண்ட் ரிலாக்ஸ். அதுக்கு முன்னாடி என்ன வரும்? ஃபேஸில் இருக்கிற மசில்ஸ் ரிலாக்ஸ். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்தையும் திங்க் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணுறது. அதுக்கே ஆல்மோஸ்ட் 15-20 மினிட்ஸ் ஆகும். அந்த மாதிரி ரிலாக்ஸேஷன் ஆரம்பித்து ஃபஸ்ட்டு பர்டிகுலர் பார்ட்டுக்கு ஆரம்பித்து அப்புறம் போக போக எல்லா பார்ட்டும் வர்றது. ஸோ இந்த மாதிரி எக்ஸசைசஸ் ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டியை குறைக்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணா எனக்கு கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.